நம்ம classic மென்ஸ்வேர்னாலே தரமான ஆஃபர். 250 ரூபா குத்து இந்த ஷூ எல்லாமே இப்ப இந்த சேனல்ல உங்களோட ராணி விலாக்ஸான சேனலுக்காக மார்ச் 10 இருக்கும் ப்ரோ.
மார்ச் 10.
250 ரூபா வித் ஷூ எல்லாமே அப்படியே பிளாட் ரேட்டாவே போட்டு 200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது எல்லாமே வெறும் 200 தான் ப்ரோ. இது
200 தான். ஆஹா, இது லேடிஸ்க்கு நல்லா இருக்கும் bro.
Ladies customer gents shoe வாங்கிட்டு போறாங்க, அதனால சரி அவங்களுக்காக ரத ரதமா இருக்குது கலெக்ஷன்.
இல்ல இப்போ யூனிசெக்ஸ் தான் லேடிஸ் போடுறாங்க. ஓ பாப்பா ப்ரோ, செமையா இருக்கு ப்ரோ.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இது என்ன ப்ரோ, இதுவும் 200 ப்ரோ?
இது எப்படி இருக்குது? ஆமா ப்ரோ,
ஆஹா,
பேகி ஷூ
ஓகே, செமையா இருக்கே.
செம்மையா இருக்குதா ப்ரோ? அதே ரேட்டா கொடுத்துடலாம் ப்ரோ, 200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
200 தான்.
வெளியில 450 ரூபா விற்கிறாங்க. ஃபங்கியா இருக்குதுங்களா?
ஆ,
நம்ம எவ்வளவு கொடுத்துடலாம்? 3 ஷூ 1000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பெரம்பூர் சைட்ல வீடியோ போட்டிருக்கிறீங்க, தொம்ம பசங்க கிட்ட வீடியோ போட்டிருக்கிறீங்க.
3 ஷூ 1000 ரூபாய். ஆமா,
2 தொம்ம பசங்க கிட்ட நானும் பேசிட்டேன். ரிவெஞ்ச் கொடுப்பானுங்கன்னு பார்த்தா ரிவெஞ்ச் கொடுக்கல. ஏன்னா நான் கொடுக்குற ரேட் யாரும் கொடுக்க முடியாது. டாப் ஷோல்டர் டி ஷர்ட்னு இது லாஸ்டா உங்க சேனல்ல எவ்வளவு நான் கொடுத்தோம்?
ஓகே, நல்லா இருக்கு இது.
நம்ம 3 பீஸ் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தோம்.
ஆ okay,
drop shoulder T shirt 150 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன். நானு 150க்கு நான் கொடுத்துறேன்.
150யா?
நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ரெட்ஹில்ஸ்ல பாத்தீங்கன்னா classic menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ classic menswear பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 365 டேஸ் எப்பயுமே ஆஃபர்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஷூஸ் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ லாஸ்ட் வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா 250க்கு ஷூஸ் கொடுத்துருந்தாரு. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நிறைய ஆன்லைன் ஆர்டர்ஸும் போட்டிருந்தாரு. ஸோ செம்ம ரெஸ்பான்ஸ். இப்போ அந்த 250 ஷூஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸ்ல நிறைய வந்திருக்கு. அது வந்து ஃபிளாட்டா 200 ருபீஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. சைஸ் பார்த்தீங்கன்னா 6 to 9 வந்து நிறைய இருக்கும் உங்களுக்கு. 6 கூட அந்த அளவுக்கு இருக்காது. 7ல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு 9 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்க நேரில் வந்தா கூட ஓகே, இல்லை ஆன்லைன்ல கூட நீங்க இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி போன வீடியோல பார்த்தீங்கன்னா ஷூஸ்க்கு மட்டும் சிஓடி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் தான் சிஓடி Cash On Delivery இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஷூஸ் கூட Cash On Delivery இருக்கு. ஸோ நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டெலிவரி சார்ஜஸ் என்னதோ அது மட்டும் போட்டா போதும். மற்றது வந்து பொருள் உங்க கைக்கு வந்தோடனே நீங்க காசு கொடுத்தா போதும். ஸோ சிஓடி வந்து அவைலபிளா இருக்கு, ட்ரெஸ்ஸுக்கும் சரி ஷூக்கும் சரி. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 200க்கு ஃபிளாட்டா இந்த வீடியோல கொடுக்குறாரு. செம்ம ஆஃபர். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த மார்ச் 10 சண்டே வரைக்கும் தான் இந்த ஆஃபர். அதனால வந்து சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இருக்க கலெக்ஷன்ஸ் நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம ப்ரீமியம்லயும் உங்களுக்கு ஷூஸ் வச்சிருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 வந்து 999க்கு கொடுக்குறாரு. அதெல்லாம் வெளியே வந்து 400 450 அந்த ரேஞ்சில் விற்கக்கூடிய ஷூஸ் தான். 3 வந்து 999 கொடுக்குறாரு. அது வேற லெவல்ல இருக்க கலெக்ஷன்ஸ். அதுல பாத்தீங்கன்னா 10 வரைக்கும் சைஸஸ் இருக்கு. அதுவும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ட்ரெஸ்லயும் நம்மளுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோ. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, ரொம்ப சூப்பரா இருக்கிறேன் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ஸோ சொல்லுங்க ப்ரோ, இந்த தடவை என்ன ஆஃபர்ஸ் போக போகுது உங்க ஷாப்ல? ஸோ எப்பயுமே ஆஃபர்ஸ் இருக்கும் உங்க.
நம்ம classic, ஆமா ப்ரோ கண்டிப்பா இருக்கும்.
ஆமா,
நம்ம classic மென்ஸ்வேர்னாலே தரமான ஆஃபரு.
ஆ ஆ
எப்பயுமே ஒரு வீடியோ தரமான ஆஃபரை நம்ம கொடுப்போம்.
ஆமா ஆமா.
இந்த தடவை வந்து என்ன ஆஃபர் கொடுக்க போறோம் நீங்க கெஸ் பண்றீங்களா?
என்ன ஆஃபர்ஸ்? நார்மலா ஷூஸ் ட்ரெஸ்ல கூட கொடுப்பீங்க ஆஃபர்ஸ்.
ரெண்டுமே இருக்குது ப்ரோ.
ஆமா.
ஒன்னும் இல்லை ப்ரோ, 250 ரூபா குத்துந்த ஷூ எல்லாமே இப்ப இந்த சேனல்ல உங்களோட ராணி விலாக்ஸான சேனலுக்காக வர 10ஆம் தேதி வரைக்கும்.
ஆ ஆ ஆ வர 10ஆம் தேதி.
ஆமா, வர 10ஆம் தேதி வரைக்கும், மார்ச் 10 வரைக்கும் ப்ரோ.
அதாவது மார்ச் 10. ஆ
250 ரூபா வித் ஷூ எல்லாமே அப்படியே ஃபிளாட் ரேட்டாவே போட்டு 200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ 200 ரூபாய் தான்.
50 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுத்துடலாம்.
ஓ ஓகே.
சரிங்களா? நல்லா கேட்டுக்கோங்க, மார்ச் 10 வரைக்கும் தான்.
10 கிடையாது.
11 வந்தா அந்த ஆஃபர் கிடையாது ப்ரோ. ஆமா, இங்க பாருங்க, ஸ்டாக் ஹெவியாவே இருக்குது.
ஓகே ஓகே.
ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆ Okay okay.
இது எல்லாமே 250 வித் ஷூ. இது 200 ரூபாய்க்கு நான் கொடுத்துருவேன் ப்ரோ நான்.
ம் 200 ரூபா.
ஆமா ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 9 சைஸ் வரைக்கும் தான் இருக்குது.
என்னென்ன சைஸஸ் இருக்கும் ப்ரோ?
10 சைஸ் கிடையாது ப்ரோ நம்ம கிட்ட.
கிடையாது.
ஆமா, 6ல இருந்து 9 வரைக்கும் தான் இருக்குது.
ஓகே, பரவாயில்ல, ஓப்பனாக தான் சொல்லியிருக்கீங்க.
நம்ம வந்து ஓப்பன், அதாவது லாஸ்ட் வீடியோல சொல்லப்ப வந்து 9 10 அதிகமா இருக்குன்னு சொன்னேன்.
ஆமாம், அதிகமாக இருக்கு சொன்னீங்க.
இந்த வாட்டி வந்து பல்கா ஒரு லாட் இறக்கி இருக்கிறேன் ப்ரோ. இதுல வந்து 6ல இருந்து 9 வரைக்கும் தான் இருக்குது.
ஓகே ஓகே, சரி.
இது எல்லாமே வெறும் 200 தான் ப்ரோ. இது ரெண்டாவது வந்து வாஷபிள் ஷூ, குவாலிட்டி சூப்பரா இருக்கும் இது.
200 தான். ஓகே, நல்லாயிருக்கும். ஓகே.
சரிங்களா? இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இது
ஓ, பிங்க் செம்மையாக இருக்கே.
ப்ரோ
ஆஹா, இது லேடிஸ்க்கு நல்லா இருக்கும் ப்ரோ.
போடலாங்க ப்ரோ. ப்ரோ நம்ம கடைக்கு வரவங்க லேடிஸ் கஸ்டமரே ஜென்ஸ் ஷூ வாங்கிட்டு போறாங்க. அதனால சரி அவங்களுக்காக.
இல்லை, இப்போ யூனிசெக்ஸ் தான். ஜென்ஸ் இது கூட லேடிஸ் போடுறாங்க.
ஆமா ப்ரோ, ஓகேங்களா. இதோ வாஷபிள் ஷூ தான்.
நல்லா இருக்கு பாருங்க கலரு.
எல்லாமே வெறும் 200 தான் இது.
200 தான்.
ஆமா ப்ரோ, இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்கு பாருங்க ப்ரோ.
ஓகே.
இங்க பாருங்க, ரத ரதமா இருக்குது கலெக்ஷன்.
ஓ பாப்பா ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ இது.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே 200 தான் ப்ரோ.
கண்டிப்பா
இன்னும் டிசைன் நிறைய இருக்கு பாருங்க ப்ரோ. அது மெயினா வந்து ஒயிட் தான் ப்ரோ.
எல்லாமே ஒயிட் பேஸ்.
ப்ரோ ஒயிட் எவ்வளோ பீஸ் போட்டாலும் அவ்வளோ காலி ஆயிடுது ப்ரோ.
நிக்க மாட்டேன்ல, காலி ஆயிடுது.
ஆமா
ஒயிட் எல்லாத்துக்குமே செட் ஆகும்ல உங்களுக்கு.
ஆமா, கலர் வந்து ஸ்லோவா தான் ப்ரோ போகுது. ஓப்பனா சொல்லிடுறேன், ஒயிட் இருக்கிற ஸ்பீடுக்கு வந்து கலர் போக மாட்டேது.
அதான் அதான்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே, செம்மையா இருக்கு. இது கூட 200 தானா?
ஆமா ப்ரோ, 10ஆம் நம்பர் இருக்குது, ஆனா கம்மியா தான் ப்ரோ இருக்குது.
வாவ். ஆ, கம்மியா இருக்கு.
என்கிட்ட ஜாஸ்தி கிடையாது. ஓப்பனா நான் சொல்லிடுறேன் ப்ரோ.
ஓகே.
6 7 8 9 எவ்வளவு பீஸ் என்னாலும் இருக்குது.
ம் ஓகே.
இன்னொன்னு மெயினா சொல்லிடுறேன், ஹோல்சேல் யாருனாச்சும் தேவைப்பட்டா பெஸ்ட் ரேட்டா நான் பண்ணித்தரேன்.
ம் ஆ, Best rate.
ரீட்டெயில நான் 200 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் ப்ரோ.
அப்போ ஓகே, சரி சரி.
ஹோல்சேல தேவைப்பட்டா சூப்பர் ரேட்டுக்கு கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே ஓகே
சரிங்களா? என்கிட்ட பீஸ் அதிகமாக கிடையாது, ஒரு 700 800 பீஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே.
சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, 200 தான் இது.
ம் Okay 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 okay.
Okay bro, washable shoe நல்லா இருக்கும் இது.
இதில் ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
ஆமா, online delivery bro. Online delivery வந்து Cash On Delivery தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஷூக்கு கூட இருக்கா Cash On Delivery?
கொரியர் காசு எல்லாத்துக்குமே இருக்கு ப்ரோ.
ஓகே.
லாஸ்ட் வீடியோல நம்ம சொன்னோம், நம்ம Cash On Delivery கிடையாதுன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட சேனலை பண்ணா கம்பல்சரி கம்பல் பண்றாங்க ப்ரோ.
ம்
ட்ரெஸ்ஸை கொடுக்குறீங்க, நீங்க ஷூ Cash On Delivery பண்ண மாட்டீங்களான்ட்டு.
ம் ம் பண்ணிடலாம்.
சரி ஓகே, அதுவும் நம்ம பண்ணிடலாம் ப்ரோ.
ஓகே ஓகே,
ஆமா, இனிமேல் உங்க போற எல்லா வீடியோலயும் ஷூவும் Cash On Delivery இருக்குது ப்ரோ.
இருக்கு. ஓகே,
ஆமா, இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
இது வாஷபிள் ஷூ தான் ப்ரோ. இது எல்லாமே 200 தான் ப்ரோ. இது ஹைநெக்கு.
எல்லாமே 200 தான். ஆ, இதுவும் 200 தான்.
ஆமா, 200 தான் ப்ரோ.
ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
இங்க பாருங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? டேமேஜ் பீஸ் கிடையாது.
அதான் தெளிவாக தான் இருக்கு.
அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத எந்த இதுவும் கிடையாது ப்ரோ, டேமேஜ் கிடையாது.
ம்
பக்கா ஃப்ரெஷ் பீஸ். இங்க பாருங்க, ஓகேங்களா?
ஓகே.
சைஸ் 8 கரெக்டான ப்ராப்பர் சைஸ் வரும் ப்ரோ. இது 200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ப்ரோ இது.
ம் ம் கண்டிப்பாக ப்ரோ.
சரிங்களா?
ஓகே.
இதுல இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஆனா ஒயிட் மட்டும் தான் ப்ரோ நம்ம கிட்ட அதிகமாவே இருக்குது.
அதான் ஒயிட்டு தான் அதிகமாக இருக்குது.
ஆமா, ஒயிட் தான் ப்ரோ ஸ்டாக் நிறைய இருக்குது மாடலு.
ஓகே.
இங்க பாருங்க
ம்.
எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
வாஷபிள் ஷூ தான் எல்லாமே.
ம்.
இது எல்லாமே வெறும் 200 தான் ப்ரோ. இது சூப்பரா இருக்கும் ப்ரோ கலெக்ஷன் எல்லாமே.
200 தான். ம்.
இன்னமும் டிசைன் நிறைய இருக்குது ப்ரோ நம்ம கிட்ட.
இருக்கு. ஓகே.
200ல டிசைன் நிறையாவே இருக்குது.
ம். இது ஃபுல்லாக ஷூ ஸ்டாக்கு.
இங்க பாருங்க, இது எப்படி இருக்குது?
என்ன ப்ரோ, இதுவும் 200ஆ ப்ரோ?
ஆமா ப்ரோ,
ஆஹா,
பேகி ஷூ
ஓகே, செம்மையா இருக்கே.
செம்மையா இருக்குதா ப்ரோ? அதே ரேட்டே கொடுத்துடலாம் ப்ரோ, 200 கொடுத்துடலாம்.
200 தான். ஆஹா, பரவாயில்ல ப்ரோ.
ஹை நெக்லயே டபுள் கலர் வச்சது.
ஆ, டபுள் கலரு, இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஆமா ப்ரோ, 200 தான் ப்ரோ இது.
200. ஓகே ஓகே.
சரிங்களா? 200ல இன்னமும் நம்ம வீடியோ ஸ்டாக் இருக்குது. வாங்க அடுத்த ரேட்ல போய் உள்ள போய் பார்க்கலாம்
ஆ, கண்டிப்பாக 200 ஃபர்ஸ்ட் ஆஃபரே பயங்கரமாக இருக்கு. சூப்பர் ஆஃபர் இது.
ப்ரோ. இப்போ மறுபடியும் நான் சொல்லிடுறேன் நானு, இந்த ஆஃபர் வந்து நீங்க வீடியோ போட்டதுல இருந்து மார்ச் 10 வரைக்கும் 200 ரூபாய்க்கு நான் கொடுத்துலாம்.
ஆ, ஓகே.
ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம், இல்ல நேர்ல வந்து ஆஃப்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களும் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு Cash On Delivery நம்ம மறுபடியும் கொடுக்குறோம்.
ஓகே
கொரியர் காசு மட்டும் நம்ம கேட்போம் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? இது ஃபுல்லாவே 200 ப்ரோ. இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குது.
200 ரூபாய். Okay okay.
எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா என்ன சைஸ்ன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கலெக்ஷன் நாங்கள் ஃபோட்டோ அனுப்பிவிடுவோம் ப்ரோ.
ஃபோட்டோ.
ப்ரோ நம்ம 200 ஷூ பார்த்தாச்சு.
ம் ம்.
ஒரு சூப்பர் ஐட்டம் இதோ பாருங்க.
ஆஹா ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ இது.
வெளியில 450 ரூபா விற்கிறாங்க. ஃபங்கியா இருக்குதுங்களா?
ஆ,
ஆனா 3 ஷூ 1000 ரூபாய்க்கு கொடுத்துலானே. இது நியாயமான ரேட்டான இது.
3 ஷூ 1000 ரூபாய். ஓகே ஓகே ஓகே, கரெக்டான ரேட் இது.
இப்போ வந்து ப்ரீமியமே வந்து என்னோட மார்ஜினை கம்மி பண்ணி கொடுத்துட்றேன் நான்.
ம் ம்.
சரிங்களாண்ணா? இது 3 ஷூ எத்தா 1000 ரூபாண்ணா இது.
1000 ரூபாய். ஓகே.
இதுல கலெக்ஷன்ஸ் நிறைய டிசைன் இருக்குண்ணா.
ம்.
ஃபங்கி மாடலு இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்கண்ணா இது.
ஓகே,
ஓகேவாண்ணா இது?
எல்லாம் 400 மேலே போகுது ப்ரோ.
ஆனா நீங்களே உங்களோட சேனல்ல பெரம்பூர் சைட்ல வீடியோ போட்டிருக்கிறீங்க, தொம்மை பசங்க கிட்ட வீடியோ போட்டிருக்கிறீங்க, 2 தொம்மை பசங்க கிட்ட.
ம். ஆமாம்.
நானும் பேசிட்டேன், ரிவெஞ்ச் கொடுப்பானுங்கன்னு பார்த்தா ரிவெஞ்ச் கொடுக்கல.
ஆ,
ஏன்னா நான் கொடுக்குற ரேட் யாரும் கொடுக்க முடியாதுண்ணே.
Okay okay.
ப்ராமிஸா சொல்றேன், 30 லாபத்துல நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ ஆ.
என் கடைக்கு தேடி வர கஸ்டமர் எல்லாமே சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு போறாங்க. ரெண்டாவது வந்து கொடுக்குற ரேட்டுக்கு ஒர்த்து ப்ரோன்னு சொல்லிட்டு தான் போறாங்களே.
ஓகே,
என்ன ஒண்ணு, நம்ம யூடியூப் சேனல்ல வந்து நெகட்டிவ் கமெண்ட் வருதுன்னு பாத்தீங்கன்னா கால் அட்டன் பண்ண மாட்டாங்க.
கால் அட்டன் பண்ணலாமா?
மீதி மற்றபடி வேற எந்த நெகட்டிவ் கமெண்டும் வராதுண்ணா இது.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவாண்ணா? இது 3 ஷூ 1000 ரூபாண்ணா இது.
ஓகே, 1000 ரூபாய். ஓகே.
இங்க பாருங்க, அதுல டிசைன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க.
ஆஹா, செம்மையாக இருக்குது ப்ரோ இதெல்லாம், சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்குதாண்ணே இது. ஆனா மாடலுக்கு 3 கலர்ண்ணே இது.
ஆ ஆ.
Blue colour, இதுல ரெட் கலர் இருக்குது, ராயல் ப்ளூ இருக்குண்ணே.
okay. ரெட்டு.
அந்த 3 கலருமே காமிக்கிறேன் பாருங்க.
ஆ ஆ. ஓகே ஓகே. இல்லை, சைஸஸ் என்ன இருக்கும் ப்ரோ இதில்?
ஆனா இதுல வந்து 6 to 9 இருக்குது, 7 to 10 இருக்குண்ணே இது.
7 to 10 இருக்குது.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே.
இங்க பாருங்கண்ணே.
ரெட்டா?
ஆமாண்ணே, ரெட்டுண்ணே இது.
நல்லா இருக்கு ப்ரோ இந்த ஷூஸ்லாம். 3 ஷூ வந்து 999 தான்.
3 ஷூ 1000. ஆமாண்ணே.
வர்த்து.
சிங்கிளா கூட எடுத்துக்கலாம், 350 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாண்ணே நம்ம கிட்ட.
ஓகே, சிங்கிளானா 350.
ஆமாண்ணே.
நல்லா இருக்கு ப்ரோ ஆனால் ஷூஸு.
இதுல இன்னும் டிசைன்ஸ் நிறையா இருக்குண்ணே. வாஷபிள் ஷூண்ணே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இது.
ஓகே.
நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
வாஷபிள் ஷூனு. இந்த எஸ்யூபின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை விட இப்போ இது அட்வான்ஸ் மாடல்.
ஆ ஆ அட்வான்ஸ்டு.
இது நல்லா இருக்குண்ணே.
ஓகே.
இது தண்ணியிலாம் அப்படி யூஸ் பண்ணலாம்.
ஷூ பார்க்குறதுக்கும் அந்த லுக் இருக்குது ப்ரோ, செம்மையாக இருக்குது.
ஆமாண்ணே, இது அப்படியே மடிச்சு கூட பாகில கூட அப்படியே வச்சுட்டு போயிடலாண்ணே.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக ஃபோல்ட் ஆகுது.
இது அந்த மாதிரி ஃபிளெக்சிபிள் ஐட்டண்ணே இது.
Okay okay.
இது சேம் அதே ரேட்டு தானே இது.
ம்.
3 ஷூ 1000 ரூபாய் தானே இதெல்லாம்.
Okay okay.
நாங்கள் அதிலே கலர் சார்ட் பாருங்கண்ணே.
ஓ ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
அதிலே கலர் சார்ட்ண்ணே இது.
இது கலரும் நல்லா இருக்கு.
இதுல பார்த்தீங்கன்னா 4 கலர் மெயினான கலர் வச்சுக்கிறேண்ணே.
ம்.
ஒயிட்டு பிளாக்ண்ணே.
ஓகே
மீதி வந்து இந்த 2-3 கலர் வந்து நார்மல் கலர் வச்சிருப்பேன். ஒரு 4 கலர் ஒரு 5 கலர் வச்சிருப்பேன் நான்.
ஓகே ஓகே. ம் ம்.
நான் ஹை நெக்கு
ஐநக்கு ஓகே.
சேம் அதே ரேட்டு தானே இது.
ம். ஓகே.
3 ஷூ 999 தானே இது.
999. ஓகே.
ஹை நெக் நல்லா இருக்கும் இது.
ம்.
இதுலேயே கலர் சார்ட்டும் நிறையாவே இருக்குதுண்ணே இது.
ஓகே ஓகே.
இங்கே பாருங்க, இது எப்படின்னு இருக்குது.
நல்லா இருக்கு ப்ரோ இது.
ஆனா இதே ஷூவு வெளியில 450 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணே.
ஆ. கண்டிப்பா
கண்டிப்பா இல்லையாண்ணே?
கண்டிப்பா ப்ரோ.
ஏன்னா வெளியில விற்கிற ரேட்டு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா 200 ரூபா வச்சு விற்கிறாங்க. நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன்.
ம்.
நான் 3 ஷூ விற்றா நான் 150 ரூபா லாபத்தை சம்பாதிப்பேன்.
ஓகே.
ஒரு ஒரு ஷூல நான் 50 ரூபா லாபம் வைக்கிறேன். 3 ஷூல வந்து 150 ரூபா நான் சம்பாதிக்கிறேன்.
ம்.
நான் சிங்கிளா எடுத்தாலும் சிங்கிளா எடுத்தேன்னா எனக்கு ஒரு 60 ரூபா ஒரு 70 ரூபா எனக்கு கெயின் வரணும்.
ஓகே ஓகே
இது 3 ஷூ இருக்கு நான் 150 ரூபா நான் லாபத்தை நான் சம்பாதிப்பேன்.
ஓகே ஓகே.
நான் எந்த டிசைன் கலந்து எடுத்துக்கலாம்.
சரி சரி. ம். ஓகே.
மெட்டீரியல் நல்லா இருக்கும் இது.
ம்.
கம்ப்ளைண்ட் வந்தாலும் பேஸ்டிங் ப்ராப்ளம் வந்தாலும் ரிட்டன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு வேறு பீஸ் மாற்றிருப்பலாம். ஆனால் தண்ணியில வந்து லிமிட்டாக யூஸ் பண்ணிக்கலாண்ணே இது.
ஓகே ஓகே.
ஓகேங்களாண்ணே இது.
ம் ம்.
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணே இது.
நல்லா இருக்கு ப்ரோ. க்ரீனு.
இதுலயே வந்து 2 கலர்ண்ணே, ப்ளூ கலர் ஒன்று இருக்குண்ணே இதுலயே.
ம் ம்.
இந்த ஷூ பாருங்கண்ணே,
ஓகே. வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
சூப்பர் கலெக்ஷனுங்கண்ணே.
ஆமாம்.
ஆனா எங்க கிட்ட நேர்ல வரவங்க கலெக்ஷன் இல்லைன்னு யாருமே மிஸ் ஆக மாட்டாங்கண்ணே.
கண்டிப்பா.
ஆனா வந்து பொறுமையா வெயிட் பண்ணி எங்க கிட்ட வாங்கிட்டு போனேண்ணே.
ஆமாம் ஆமாம்.
3 ஷூ 1000 ரூபாண்ணே இது.
கண்டிப்பா.
சைஸ் வந்து 6ஆம் நம்பர் அதிகமா இருக்காது. 7, 8, 9, 10 ஸ்டாக் எங்க கிட்ட எப்பயுமே இருக்கும்.
ஓகே.
ஆன்லைன் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாண்ணே.
பண்ணிக்கலாம்.
இப்போ 10ஆம் நம்பர் தேவைன்னா கூட நம்ம 10ஆம் நம்பர் தாராளமா பண்ணி கொடுக்கலாண்ணே இதுலயே.
Okay okay.
ஆனா இன்னொன்று சொல்லணுண்ணே, லாஸ்ட் டைம் வந்து உங்களோட சேனல் வந்து நான் 250க்கு கொடுத்தேன் லூஃபர் ஷூ.
ம். ஆ ஆ
இப்போ அது வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கிறேன். அது இப்போ என்கிட்ட வந்துட்டு இருக்குது.
ஆ.
இப்போ எப்போ வருதுன்னு தெரியல. இப்போ நீங்க வீடியோ ரிலீஸ் பண்ணனே வரலாம், இல்லை ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு கூட வரலாண்ணே.
ஓகே. ஆ. சரி.
இப்போ அந்த 250 ஷூ மட்டும் என்கிட்ட ஸ்டாக்கு கொஞ்சம் இல்லை.
ஓகே.
இப்போ அதுக்கு பதிலாக வந்து லூஃபர்ஸ் வந்து இதில் எனக்கு உண்மையாகவே மார்ஜின் கிடையாதுண்ணே.
ம். ஓகே.
250 குவாலிட்டி வந்து ரெகுலராக என்கிட்ட இருக்கும்.
ம்.
இப்போ டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம்னால கொஞ்சம் சரியா சரக்கு முன்ன பின்ன ஆகுதுண்ணே.
ஓகே. ஆ.
அதனால வந்து கொஞ்சம் ப்ரீமியம் ஐட்டம். இது 3 ஷூ 1000 கான்செப்ட் தான் விற்கணும்.
ம்.
சரி, அந்த ரேட்டுக்கு பதிலாக வந்து நான் இது 300 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் லூஃபர் ஷூ மட்டும்.
300 ரூபா லோஃபர். ஓகே.
சரிங்களா? வெறும் 300 ரூபாய்க்கு நான் தரேன்.
ப்ரீமியமு.
ப்ரீமியம் குவாலிட்டி இது.
ம்.
கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்குண்ணே.
Okay.
Black, coffee colour, tan colour, 3 கலர் இருக்குது.
ம். ஓகே.
இது ஒன்று, இது எந்த கலர் ஒன்று இருக்குது அண்ணா, பிளாக்கு.
ம் ம்
இங்கே பாருங்கண்ணா காஃபி கலரு.
ம்.
ஓகே.
இந்த காஃபி கலர்னு, டேன் கலரு, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
சைஸ் 6 to 9 இருக்குது, 7 to 10 இருக்குது. 300 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன் நான்.
ஓகே
ஆனா அந்த 250 ஷூவும் கண்டிப்பா வருது. அது அடுத்த வீடியோல வந்து பல்காவே நான் காமிச்சிடறேன் நான்.
ஓகே ஓகே
சரிங்கண்ணா. ஆனா இப்ப ஷர்ட் ஃபுல்லாவே ஆஃபரு ப்ரீமியம் எல்லாமே வச்சிருக்கிறோம் இது.
சரி.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 4 ஷர்ட் 1000 ரூபாண்ணே இது.
4 ஷர்ட்டு.
ஆமாண்ணே, இது எல்லாமே 4 ஷர்ட் எடுத்தா 1000 வரும். சிங்கிள் எடுத்தா 250 ரூபா வரணும் இது.
ம்.
சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா பிரிண்டடு, செக்குடு எல்லாமே கலெக்ஷன் மிக்சிங்ல தான் வரும் இது.
ஓகே.
இந்த மாதிரி.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது எல்லாமே 3 ஷர்ட் 1000 ரூபாய் வரும் இது.
3 ஷர்ட்டு.
இந்த மாதிரி நெட்டட் ஷர்ட் இது.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி நெட்டட் ஷர்ட்டு, இந்த மாதிரி பாப்கார்னு, இது எல்லாமே 3 பீஸ் அப்படியே 999 வரணும்.
ம்.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 350 வரணும் இது.
Okay okay
அதே வந்து இந்த மாதிரி டவுன் ஷோல்டர்லேயே வந்து பாப்கார்ன் ஷர்ட்ல வந்துருக்குண்ணே இது.
ஓகே ஓகே.
டிராப் ஷோல்டர்ல இது.
ம் ம்.
இதுலேயே கலெக்ஷன் இருக்குது இது.
ஓகே.
இது இல்லாம பார்ட்டி வேர்லயே நம்ம கிட்ட ஆஃபர்ல இருக்குண்ணே. இந்த மாதிரி செக்குடு பாருங்க.
ம்.
இது எல்லாமே 3 ஷர்ட் 1000 ரூபாய் வரணும் இது.
Okay okay.
நாங்க பார்ட்டி வேர் வந்து நம்ம கிட்ட வந்து 2 காம்போ இருக்குண்ணே.
ம்.
3 சட்டை 1000 ரூபாய் காம்போல இருக்குது.
ம்.
அப்புறம் ஒரு பார்ட்டி வேர் சட்டையும் ஒரு போலோ ஃபிட் பேண்ட்டும் 499 ஆஃபர் காம்போல இருக்குது நம்ம கிட்ட.
ஓகே ஓகே. அந்த காம்போ இன்னும் அப்படியே கொடுக்குறேங்க.
ஆமா, ரெகுலர் ஆஃபர் தானே. ஒரு ஆஃபர் கொடுத்தாச்சுன்னா ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அது.
ஓகே ஓகே. சரி சரி. Okay okay.
இது வந்து 3 சட்டை 1000 ரூபாய் வருதுண்ணே.
ம்.
இது இல்லாம இன்னொரு ஆஃபரும் இருக்குது. ஒரு பார்ட்டி வேர் சட்டை, ஒரு polo fit pant.
ம்.
Polo fit, ஆமாண்ணா 499 அது.
499.
சரிங்களாண்ணே?
ம் ம்.
இது எல்லாமே அப்படியே 3 சட்டை 1000 ரூபாய் ரேட் வரணும்.
1000 ரூபாய். ஓகே
இது கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் ஏத்தாம வச்சிருக்கிறோண்ணே இது.
ஓகே.
சரிங்கண்ணே? இதுல வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ப்ரீமியம் ஐட்டம் இது.
ஆ.
கொஞ்சம் கஸ்டமர் வந்து கொஞ்சம் ஹெவி ரேஞ்சில் கேக்குறாங்கண்ணே இது.
ஓகே ஓகே. ஆ.
இங்க பாருங்க இது. இது சிங்கிளா ஏத்தா 550ண்ணே.
தெளிவாக இருக்குது பீஸு. ம்.
2 பீஸ் ஏத்தனா அப்படியே 999க்கு நான் கொடுத்துறேன் நான்.
999. ம்.
இது வந்து இன்னொன்னு சொல்றேன், 2 மாசம் நான் கேரண்டி தரேன் இது.
2 மாதம்.
கலர் கம்ப்ளைண்ட் வந்தா கூட ரிட்டன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு வேற பீஸ் நம்ம மாத்திக்கலாம் இது.
சரி சரி. ஓகே.
பாருங்க, அதே இந்த மாதிரி டபுள் பாயிண்ட் வச்சது வந்து ஃப்ரெஷ் காட்டன்லேயே கொஞ்சம் ஹெவி ஐட்டம் இது.
ம். இது நல்லா இருக்குது கலரு. ஹெவி. ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்கும் இது.
நல்லா இருக்குது கலர், செம்மையாக இருக்குது.
கிளாத்து நல்லா இருக்கும், ஹெவி திக்னஸாக இருக்குண்ணே. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கலர் சார்ட் வரணும் இது.
அதான் அதான். ஓகே.
நான் அதுல எல்லோ கலரு,
கலர் நல்லா இருக்கு ப்ரோ.
அப்புறம் கிரீன் கலர் ஒன்று இருக்கணும் இது. இது பாருங்கண்ணே,
ஓ,
ஃபேப்ரிக் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கஸ்டமர்கிட்ட வாங்குற 500 ரூபாய்க்கு வந்து ஹெவி திக்காக தான் நான் வாங்குவேன் நான்.
நல்லா இருக்கு, கிளாத் நல்லா இருக்கு.
அவங்க கொடுக்குற காசுக்கு இந்த ஃபேப்ரிக் ஒர்த்துன்னு இது சொல்ல போனா.
ம்.
இது சிங்கிளா ஏற்றா 550 வரும்.
ஓகே ஓகே
2 பீஸ் ஏற்றுனா 999. சைஸ் வந்து M, L, XL, XXL, XXXL கிடையாது.
ஓகே
கண்டிப்பா அடுத்த வீடியோல வரணும் அது.
ஓகே.
இப்போதைக்கு எக்ஸ்எல் இருக்கிற செட்டிங் நான் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
ம் ம்.
இப்போ பாருங்க, அதுலேயே ஸ்டைப்ஸ் இந்த மாதிரி
ஓகே.
ஸ்டைப்ஸு.
ம்.
அப்புறம் ஜூட் ஃபேப்ரிக் கூட நம்ம கிட்ட இருக்கு பாருங்கண்ணே. ஜூட் நல்லா இருக்கும் இது.
ஜூட்டு. ம்
ஜூட் வந்து 250 ரூபாயிலே இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஹெவிண்ணே இது.
ம். ஹெவி. ஓகே.
கொஞ்சம் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், திக்காவே இருக்கும் இது.
ம் ம்.
சரிங்கண்ணே?
ஓகே
ஆனா 4 சட்டை 1000 ரூபாயில பார்த்தாச்சு, 3 சட்டை 1000 ரூபாயிலே பார்த்தாச்சு, 2 ஷர்ட் 1000 ரூபாயிலே பார்த்தாச்சுண்ணே.
ஓகே ஓகே.
இது நம்ம ரெகுலரா எப்பயுமே கொடுக்குற ப்ரைஸ் தானே இது.
ம் ம்.
3 பீஸ் வந்து 1200 ரூபா தானே இது.
1200. ஓகே.
ஆமா, 1200 ரூபா தான் இது.
ம்.
இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வச்சது.
ஓகே.
இந்த மாதிரி பிளைன் ஷர்ட்டு.
ம்.
ஓகேங்களாண்ணே?
ஓகே.
இந்த மாதிரி பிரிண்டடு.
ஓகே.
அதுல இந்த மாதிரி ஸ்டைப்ஸு, செக்குடு, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குண்ணே.
ம்.
எல்லாம் ப்ரீமியமாக இருக்கும், நல்லா இருக்கும். இது 3 பீஸ் எடுத்தீங்கன்னா 1200 வரும்.
ம். ஓகே. ம்.
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 450 வரும் இது.
Okay okay.
இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ்லேருந்து 4XL வரைக்கும் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், மிக்சிங் பண்ணி எடுத்துக்கலாம். 1200 வரும். சிங்கிளாக எடுத்தா 450 வரும் இது.
Okay okay.
ஓகேங்களாண்ணே?
ம்.
நாங்கள் அதுலேயே கூட ப்ரீமியமில் கூட இருக்குண்ணே. பாப்கார்ன் ஷர்ட்டு, பாப்கார்ன் ஷர்ட்டு எல்லா ரேட்லேயும் வச்சிருக்கோம்.
ம்.
250லேயே இருக்குது, 350லேயே இருக்குது, அப்புறம் 1200லேயே இருக்குண்ணே இது.
ம். Okay okay.
இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குது. இதுலேயே கலர் சார்ட்டே நிறையா இருக்குங்க.
ம்.
ஒரு 7-8 கலர் சார்ட் வருதுண்ணே இது.
Okay okay.
Next பார்த்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட்டுண்ணே.
ம்.
இது நம்ம எப்பயுமே கொடுக்குற ரேட் தானே இது.
ம்.
சிங்கிளாக எடுத்தா 550 ரூபா வரும். 2 பீஸ் எடுத்தனா 999 வரும் இது.
999. ஓகே.
ஃபார்மல் பேண்ட் இது.
ம்.
இதுலேயே கலர் சார்ட்டு நம்மகிட்ட நிறையாவே இருக்குது. பிளாக் வந்து எக்ஸ்ட்ராவே நம்மகிட்ட இருக்குண்ணே.
பிளாக்கு. ஓகே.
ஆமாண்ணே. இல்லை கிளாத் நல்லா இருக்குண்ணே. வெளியில இது 750 800 ரூபா விற்கிற காட்டன் ஜீன்ஸ் வந்து நம்ம classic மென்ஸ்ல சிங்கிளாக எடுத்தா 550, 2 பீஸ் எடுத்தா 999 வரணும் இது.
ம். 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 999. ஓகே.
நல்லா இருக்கும் பாருங்க. ஸ்டிச்சபிள் ஐட்டம் தானே இது.
ம்.
பொருள் நல்லா இருக்குண்ணே இது.
Okay okay.
தானே இது ஃபுல்லாவே அப்படியே ஃபார்மல் பேண்ட் தானே இது.
ஓகே.
கலெக்ஷன் நிறையாவே இருக்குது.
ம்.
இது பாருங்க.
ஓகே.
ஓகேவாண்ணே? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ்ண்ணே.
ம்.
ஜீன்ஸ்ல வந்து சூப்பர் ஆஃபர் இருக்குண்ணே இது.
ம்.
இதெல்லாம் பாருங்க, பிராண்டட் ஜீன்ஸ் நல்லா இருக்கும் இது.
ஓகே.
எல்லாமே ஸ்டாக் இப்போ தானே வந்திருக்குது இது. இன்னும் லோடு.
ஃபுல்லாக ஜீன்ஸா அது? ஓகே.
ஆமாண்ணே, ஃபுல்லாவே ஜீன்ஸ் தானே இது.
ம்.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணே. பக்கா ஆங்கிள் ஃபிட்டு, ஹெவி ஸ்டிச்சபிள்ண்ணே இது.
ம். ஓகே.
கிளாத் நல்லா இருக்காது இது.
ம்.
இன்னொன்னு சொல்றேன், நான் கேரண்டி தரேன் இதுக்கு.
ம்.
ஜீன்ஸ்ல வேணா கேரண்டி கொடுக்க மாட்டாங்க, நான் கேரண்டி கொடுத்து நான் சேல்ஸ் பண்றேன் நான்.
ம். ஓகே.
ஆனா சிங்கிளா எடுத்தா 700ண்ணே இது.
ம்.
2 பீஸ் எடுத்தா காம்போல செட் பண்ணிடுறேன். 1200 நான் கொடுத்துறேன் நான்.
ஓகே.
இது பாருங்க, ஸ்டிச்சபிள் ஐட்டம் நல்லா இருக்கும் இது.
ம்.
ஓகேவாண்ணே இது.
ஓகே.
இதுல கலர் சார்ட் இருக்கு பாருங்க.
ம்.
அதே மாதிரி வந்து இந்த பசங்க எடுத்து இந்த ஆங்கிள் ஃபிட் மாதிரி வந்து கட் பண்ண தேவையில்லை இது.
ம். அதான்.
இது வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணாமலே வந்து நம்மளுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக உட்காரணும் இது.
ம்.
சில ஃபேண்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியான ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நேரோ ஃபிட்டு பென்சில் ஃபிட் மாதிரி வரணும் இது. ஃபிட்டிங் கரெக்டாக உட்காரும் இது.
Okay okay.
ஓகேவாண்ணே இது. நான் அதே கலர் சார்ட் இது.
ம்.
டோன் இது.
ஓகே.
இது எல்லாமே ஷோரூம்ல 900 ரேட்டு விற்கிறாங்கண்ணே.
ம்.
அதே குவாலிட்டி தான் நம்ம சிங்கிளாக எடுத்தா 700, 2 பீஸ் எடுத்தா 1200 வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 36 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. சாரி 40 சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
Okay okay.
Big size இருக்கு பாருங்க இது. இது பாருங்க பிக் சைஸ் 38 40 இது.
ம்.
இங்கே பாருங்கண்ணே 40 சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
ஓகே, 40.
ஒரு மாடல் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 5 கலர் 6 கலர் வரணும் எல்லாத்துலேயுமே இது.
Okay okay.
இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. கிளாத் எல்லாமே சூப்பராக இருக்கணும் இது.
ம்.
ஃபேடே ஆகாது இது.
ஓகே.
பக்காவான கிளாத்ண்ணே இது. எப்படிண்ணே இருக்குது?
நல்லா இருக்கு.
சிங்கிள் ஏத்த 700ஆண்ணே. ரெண்டு பீஸ் எத்தனா 1200 இது.
ஓகே.
இதுலயே நம்ம கிட்ட கம்மி ரேட்லயே இருக்குதுண்ணே. கம்மி ரேட்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் ஏத்தா 550, ரெண்டு பீஸ் எத்தனா 1000 வரும்ண்ணே.
1000.
ஆமாண்ணே. இது வந்து கொஞ்சம் ஹெவி டெனிம்னால இது சிங்கிள் ஏத்தா 700, ரெண்டு பீஸ் எத்தனா 1200. ஹெவி ஐட்டம் இது. இது வந்து காட்டன் ஜீன்ஸ்ண்ணே இது.
காட்டன் ஜீனு.
ஆமாண்ணே. இது சிங்கிள் ஏத்தீங்கன்னா 550ண்ணே. ரெண்டு பீஸ் எத்தனா அப்படியே 999க்கு நான் கொடுத்துறேன் நானே.
சரி.
இது ஆனா ஸ்டிச்சபிள் தானே இது. இதுலயே கலர் சார்ட் நிறைய வரும்ண்ணே இது. இதுல கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
இது ஒன்று லைட் ப்ளூண்ணே, டார்க் ப்ளூவு, பிளாக் கலரு, நிறைய கலர் சார்ட் இருக்குண்ணே இதுலயே. இந்த மாதிரி பிஸ்தா கிரீன்னு,
ஓகே.
டார்க் ஆஷ் கலர்ண்ணே. கலர் சார்ட் ஃபுல்லாவே இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 இருக்குதா வரும். 38 40ல வராது இது.
ஓகே.
இது அதே மாதிரி தானே. சிங்கிள் 550 ரூபா, ரெண்டு பீஸ் எத்தனா 999 வரும். இது ஸ்டிச்சபிள் ஐட்டம் தானே இது.
999.
இந்த சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. இதுல தானே கலர் சார்ட் அது ஃபுல்லாவே அது.
ஓகே.
ஓகேங்களா இது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டோன் ஃபேண்ட் நம்ம கிட்ட இருக்கு. டோன் ஃபேண்ட் நம்ம எப்பயுமே கொடுக்குற ரேட் தானே அது. 600 தான் ரேட் வரும் அது.
Okay okay.
Next பார்த்தா போலோ ஃபிட் பேண்ட்னு இது. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 வரைக்கும் இருக்குண்ணே இது. இது மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா 1000 தானே வரும் இது. சிங்கிள் எடுத்தீங்கன்னா 350 வரும் இது.
350. ஓகே.
இல்ல பாருங்க, ஃபேப்ரிக் எல்லாமே நல்லா இருக்கும் இது. நம்மகிட்ட ஒயிட் அண்ட் பிளாக் எக்ஸ்ட்ராவே பீஸ் நம்ம கிட்ட இருக்குதுண்ணே இது.
Okay okay.
சரிங்களாண்ணே? இது ஃபுல்லாவே கலர் சார்ட் நம்ம கிட்ட நிறையவே இருக்குண்ணே. இது பாருங்க, பிளாக்கும் இருக்குது இது. சைஸ் வந்து கட் சைஸ் கிடையாது, ப்ராப்பர் சைஸ், கரெக்டான சைஸ் வரும் இது. 28னா கரெக்டான சைஸ் வரும் இது. 36 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. மூணு பீஸ் 1000 ரூபாய் வரும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பிக் சைஸும் நம்ம கிட்ட இருக்குண்ணே. 38, 40, 42 இருக்குது. அது இதை விட வந்து கொஞ்சம் ஒரு 200 எக்ஸ்ட்ரா மட்டும் வரணும் அது.
Okay ஓகே.
இது மூணு பீஸ் 1000 ரூபாய்னா 38 40 இருக்குது. மூணு பீஸ் வந்து 1200 ரூபா வரணும் அது.
200.
இங்க பாருங்க இது. ஆனா இது பாருங்க, பிக் சைஸ் இது.
ஓகே.
38, 40, 42 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. இது சிங்கிளா தார் 450ன்னு. மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா 1200 வரும். இதுலயே கலர் சார்ட் நம்ம கிட்ட இருக்குண்ணா. Black, dark grey, light grey, ஒரு 5 கலரு ஒரு 7 கலர் வரும் நம்ம கிட்ட பிக் சைஸ்னால.
okay.
Light grey, navy blue, maroon colour, dark green, அந்த மாதிரி கலர் சார்ட் நிறையாவே இருக்குது. மூணு பீஸ் எடுத்தோன்னா 1200 ரூபா. சிங்கிள் எடுத்தா 450 ரூபா வரும். 38, 40, 42 மட்டும்தான்.
ஓகே.
28லேருந்து 36 வரைக்கும் மூணு பீஸ் 1000 ரூபாய் ரேட்னு இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா லைக்ரா ஃபேண்ட்டுண்ணே. லைக்ரா ஃபேண்ட் வந்து இது 5 பீஸ் 1000 ரூபாய் வரும் இது. நல்லா இருக்கும். ஃபுல்லாவே ஸ்டிச்சபிள் ஐட்டம், 4 வே லைக்ரா தான் இது.
ஓகே.
சிங்கிளா கூட எடுத்துக்கலாம், 200 ரூபா தானே வரும் இது ரேட் இது. ஆனா லாஸ்ட் உங்க வீடியோல வந்து நம்ம 250க்கு ஆஃபர் போட்டிருந்தோம் இது. இப்போ இது ஸ்டாக்கு கிளியர் பண்றதுக்காக அப்படியே வந்து 120க்கு நான் கொடுத்து நான் ஸ்டாக் நான் கிளியர் பண்றேன் நான். வெறும் 120 ரூபாய்க்கு.
120 ஜீன்ஸா?
ஆமா, ஜீன்ஸ் இது. இங்க பாருங்க, இங்க இருக்கிற ஸ்டாக் மட்டும் தானே.
ஓகே, சுமார் எத்தனை பீஸ் இருக்கும்?
ஆனா மேக்ஸிமம் ஒரு 30 பீஸ் ஒரு 40 பீஸ் இருக்கும்.
Okay
ரொம்ப அதிகமான பீஸ் கிடையாது. ஒரு பீஸ் ஒரு ரேட்டு நான் 120 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இதை கிளியர் பண்ணிட்டு எனக்கு அடுத்த லாட் எனக்கு வருது, எனக்கு பல்காவே வருது அது.
okay okay okay
அதனால இருக்கிறனால நான் 120 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். ஃபார்மலு ஜீன்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எதுனாலும் எடுத்துக்கலாம். 120 ரூபா ஒரு பீஸ் ஒரு ரேட்டு.
okay okay ஓகே.
சரிங்களாண்ணே? வாங்கண்ணா, டிஷர்ட் பார்த்துக்கலாம். அண்ணா, டிராப் ஷோல்டர் டிஷர்ட்ண்ணே இது.
ஓகே, நல்லா இருக்கு இது.
லாஸ்ட்டாக உங்க சேனல் எவ்வளோண்ணா கொடுத்தோம் நம்ம?
லாஸ்ட்டாக எவ்வளோ கொடுத்தீங்க எனக்கு ஞாபகம் இல்லையே.
3 பீஸ் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தோண்ணே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
3 பீஸ் 500 ரூபாய் கொடுத்தோம். இப்போ அதே drop shoulder T-shirt 150 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன்.
okay,
நான் 150க்கு நான் கொடுத்துறேன்.
150யா?
நான் ஸ்டாக்கு ஹெவியாகவே இருக்குண்ணே இது.
ஓகே ஓகே. ம் ஓகே.
சரிங்களாண்ணே? இதில் பாருங்கண்ணே, கலர் சார்ட் நிறையாவே இருக்குது. இது ஒரு 5 கலர் 6 கலர் வரணும் இதில்.
ம் சூப்பராக இருக்கு.
150 ரூபாய்க்கு கொடுத்துலாம். 150க்கு தான் இது.
ம்
கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா லூப் நெட் கிளாத்து, 3 3 சைஸ் தான். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்.
ம் ம் Okay.
ஓகேவாண்ணே? 3 size, single piece rate வந்து 150 ரூபா ரேட்ண்ணே இது.
ம் ஓகே ஓகே,
இதுலேயே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட் நல்லா இருக்குண்ணே இது.
நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க.
ஓகே, நல்லா இருக்கு.
ஓகேவாண்ணா? ஃபுல்லாகவே 150 தானே இது.
150.
அதிலே கலர் சார்ட்டும் நிறையா இருக்குண்ணே இது. இந்த மாதிரி வந்து பிளெயினாகவும் கேட்குறாங்கண்ணே இது.
ம் ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 3 டிஷர்ட்டு ஃபுல் ஸ்லீவு, 3 full sleeve T-shirt 499 தானே வரும்.
ம் okay, 499. Okay
499 ரூபா வரும் இது. Full And T shirt எது வேணாலும் எடுத்துக்கலாண்ணே.
okay.
இதில் ஒன்று
ம்
இந்த பாருங்கண்ணே, இந்த மாதிரி மாடலில் ஒன்று, இந்த மாதிரி ஸ்டைப்ஸில் ஒன்றுண்ணே.
ஓகே ஓகே.
3 பீஸ் அப்படியே 499 வரும் இது.
ம்
கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஹெவி திக்னஸ் ஐட்டம் இது.
ஓகே ஓகே.
ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும் இது.
சைஸ் என்ன, XXL வரைக்கும் இருக்குமா?
ஆனால் அதே 3 3 சைஸ் தானே. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் தானே இது.
Okay, L XL double XL.
ஆமாம், L, XL, Double XL தானே இது.
Okay.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி காட்டன் டிஷர்ட்னு இது.
ம்
காட்டன் டிஷர்ட்ல வந்து இது 5 பீஸ் 1000 ரூபா வித்தது.
ம்
அப்படியே 3 பீஸ் காம்போல நான் கொடுத்துறேன்.
ம்
3 பீஸ் அப்படியே 499க்கு இதே ரேட் நான் கொடுத்துறேன்.
அதே ரேட்டு கொடுத்துட்றீங்க.
இது வந்து ட்ரை ஃபிட் இது.
ம் காட்டன்.
இது வந்து பியூர் காட்டன் ஐட்டம் இது. நல்லா இருக்கும் இது.
ஓகே.
இதுல காலர் வச்சது கூட நம்ம கிட்ட இருக்குது. இதை பாருங்க, ரவுண்ட் நெக்ல கலெக்ஷன்ஸ் இது.
ம்
இது எல்லாமே அப்படியே 499 தான் இது. இந்த மாதிரி ஸ்டைல்ண்ணே.
ஓகே.
இங்க பாருங்க, இந்த மாதிரி காலர் வச்சதோ கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது இது.
ம் காலர். ம்
இது வந்து ஆனா ஸ்டாக் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னா கிளியர் பண்றதுக்காக அந்த ரேட் நான் கொடுத்து நான் கிளியர் பண்றேன் நான்.
கம்மியாக. ஓகே
காட்டனு ட்ரை ஃபிட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிளா எடுத்தா 200, 3 பீஸ் எடுத்தா 499 அது.
ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாக்ஸ்ண்ணே, காட்டன் சாக்ஸ்.
ம்
இது அப்படியே 4 பீஸ் 1000 ரூபாய், நான் சாரி 4 பீஸ் 500 ரூபா வரணும் இது.
ம் Okay, shorts
Cotton socks, popcorn socks நம்ம எப்படினாலும் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம் இது.
4 வந்து 500 ரூபா.
ஆமாண்ணா, 4 பீஸ் 500 ரூபா வரணும் இது.
ம் ஓகே.
இது பாருங்க. ஓகேண்ணா, 4 பீஸ் அப்படியே 500 ரூபா ரேட்ண்ணே இது.
ம்
இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஒண்ணுமே கிடையாது.
ம்
இது 499 தான் இது.
ஓகே.
பாக்ஸர் சாக்ஸ் நம்ம உங்க சேனல் எப்பயுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் தானே இது.
ம்
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 100 ரூபாண்ணா இது.
ம்
5 பீஸ் எடுத்தா 450 ரூபா. இது 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 13 பாக்ஸர் சாக்ஸ் வரணும் இது.
ஓகே.
13 3.
13. ஓகே ஓகே, 1000 ரூபாய்.
ஆமாம், 13 பாக்ஸஸ் பாக்ஸ் 1000 ரூபாய் ரேட்னா இது.
Okay okay.
நம்ம எப்பயுமே அதே மாதிரி ட்ராக் நம்ம ரெகுலராக எப்பயுமே கொடுக்குற ஆஃபர் தானே இது.
ம்
ட்ராக் வந்து சிங்கிளாக தான் 200 வரும். 3 பீஸ் எத்தனை 500 ரேட்னா. காட்டனு, ஜெஸ்ஸி எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
500 ரூபாய்.
பாப்கார்ன் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் இது.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டிஷர்ட் பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியம்ல வந்திருக்குது இது.
ம்
இது நல்லா இருக்குண்ணே. ஜிம் யூஸ்க்கு யூஸ் பண்றவங்க, நார்மலாக வந்து ரஃப் யூஸ்க்கு.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ டிஷர்ட்ல வந்து நம்ம ரவுண்ட் நெக்ல எப்பயுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் தான். ரவுண்ட் நெக்கு ஃபுல் ஸ்லீவ் நம்ம கொடுப்போம்.
ம்
காலர் வச்சது சில கஸ்டமர் கேட்குறாங்க. ஏன்னா வந்து சண்டே சனிக்கிழமை வந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறதுக்காக ப்ரோ நான் ஒரு நாள் தான் போடுவேன், நான் ரவுண்ட் நெக்லாம் யூஸ் பண்ண முடியாது ப்ரோ ஆஃபீஸ் யூஸ்க்கு, அதனால வந்து காலர் வச்சுல கொஞ்சம் கலெக்ஷன் கொடுங்க ஒரு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். இது 4 பீஸ் அப்படியே 999க்கு நான் கொடுத்துறேன் நான்.
ம்
ஆமாம், 4 பீஸ் 999.
4 999.
இது நல்லா இருக்குண்ணா, ப்ரீமியம் குவாலிட்டி தானே இது.
ம் கண்டிப்பாக.
சூப்பராக இருக்குண்ணா இது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல 4 சைஸ் வரணும். M, L, XL, XXL வரைக்கும் வரணும் இது.
ம் XXL. Okay.
நாங்கண்ணா இதுல கலர் சார்ட் இருக்குண்ணே.
ம்
நாங்கண்ணே 4 பீஸ் அப்படியே 999 வரும். சிங்கிள் எடுத்துனா 300 வரணும் இது.
ஓகே.
அதில் லைட் கலர், டார்க் கலர் எல்லா கலருமே மிக்சிங்கில் வரணும். மேக்ஸிமம் ஒரு 10 கலர் வரணும் இதுல.
ம்
10 கலரு குவாலிட்டி நல்லா இருக்கும் பாருங்க. XXL size கரெக்டாக இருக்கணும் சைஸ் இது.
ம் ஓகே.
கட் சைஸ் கிடையவே கிடையாதுண்ணே இது. XXL size தாராளமாக போடலாண்ணே இது.
ம்
இல்லை கலர் சார்ட் இருக்குது, வேணுன்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் கலெக்ஷன் அனுப்பி விட்றேன்.
Okay, thank you bro.
Okay, தேங்க்ஸ்ண்ணே.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ ஷூ ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் தான். 10ஆம் தேதினா சண்டே வரைக்கும். அதனால் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட்டாக நம்மளுக்கு 200 ருபீஸ்க்கு ஷூ கொடுக்குறாரு. ப்ரீமியம் ஷூஸும் இருக்குது, அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. 3 ஷூ வந்து 999. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் ப்ரோ காட்டியிருப்பாரு. ஒயிட் பேஸில் நிறைய வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அதை ட்ரை பண்ணிட்டு, அண்ட் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீமியமும் ஆட் பண்ணியிருக்காரு. 2 ஷர்ட் வந்து 999, அதுவும் உங்களுக்கு ப்ரீமியமில் வச்சிருக்காரு. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்லையும் நம்மளுக்கு ஷர்ட் வச்சிருக்காரு. 4 ஷர்ட்டு 999, 3 ஷர்ட்டு 999, 3 ஷர்ட் வந்து 1200. இந்த மாதிரி நம்மளுக்கு ஆஃபர்ல ஷர்ட்ஸ் வச்சிருக்காரு. 3 ஷர்ட் வந்து 1200 இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4XL வரைக்கும் நம்மளுக்கு சைஸஸ் இருக்கு, பிக் சைஸஸ் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பார்ட்டி வேர் ஷர்ட், ஒரு போலோ ஃபிட் ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா 499 அந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்ல கொடுக்குறாரு. 120 ருபீஸ்க்கு நீங்க ஜீன்ஸ், அது ஒரு 30-40 பீசஸ் இருக்கும். யாருக்கு தேவைப்படுதோ நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. ஒரு ரஃப்யூஸுக்கு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிளாட்டா ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி 120 கொடுக்குறாரு. ஸோ யாருக்கு தேவையோ அதை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸ், ட்ராக் பேண்ட்டு, டிஷர்ட்ல பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டர் வந்து நம்மளுக்கு ஃபிளாட்டாக 150க்கு கொடுக்குறாங்க. பிரிண்ட் எல்லாம் நல்லா இருக்கு. அதெல்லாம் ஓவர் சைஸ் டிஷர்ட், இப்போ அதுதான் ட்ரெண்டு. அது பார்த்தீங்கன்னா 150க்கு கொடுக்குறாரு. அதுவும் நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு காலரில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் வச்சிருக்காரு. அது வந்து 4 வந்து 999 கொடுக்குறாரு. அதுவும் நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. நீங்கள் classic menswear வந்தாவே போதும்.
எது பார்த்தாலும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் தான். அதுவும் 365 நாளுமே நம்மளுக்கு இந்த ஆஃபர் வந்து இங்கே நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்கும். ஸோ ஸ்பெஷல் ஆஃபர் வந்து அந்த Shoes தான் 200க்கு கொடுக்குறாங்க, யாருமே கொடுக்க முடியாது. Best price, best offer Sunday வரைக்கும் மட்டும்தான். மார்ச் 10ஆம் தேதி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அந்த 200 ஆஃபர் வந்து இருக்காது. அதனால வந்து நீங்க சீக்கிரமா இந்த சண்டேக்குள்ள வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. எஸ்பெஷலி Cash On Delivery இருக்கு. ஸோ Cash On Delivery கண்டிப்பா இருக்கு. அதனால சீக்கிரமா நீங்க ஆஃபர்ஸ் கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.